வணக்கம் நண்பர்களே. இந்த நன்னாளில், இந்த பொன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இன்று நாம் காணப்போவது ஒருவருக்கு ஜாதகருடைய குணாதிசயங்களையும் அவருடைய எண்ண ஓட்டங்களையும் அவர் சுய சிந்தனைகளையும் எது அவரை வழிநடத்துகிறது? அவருடைய லக்னம் தான். லக்னம் என்பது ஜாதகம். இப்பொழுது லக்னம் என்றால் ஜாதகர். பாருங்கள், இப்பொழுது இந்த லக்னம் என்பது ஜாதகர். இது லக்னம், மேச லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். இதுதான் ஜாதகம். இது ஒன்றாம் வீடு நண்பர்களே. இந்த ஒன்றாம் பாவம், இதைத்தான் நாம் ஒன்றாம் பாவம் வீடு செவ்வாய் வீடு, கேது அஸ்வின் நட்சத்திரத்தில் கேது தசை, புதன் புத்தி, குரு அந்தரம் என்று எழுதுகிறோம். இந்த ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்கள் அனைத்தும் அவர் பிறக்கும் போது உள்ள கிரக நிலைகள். நாம் இவ்வாறு 12 பாவங்களை பார்க்கிறோம். இதில் இந்த புத்திநாதன் புதன் என்பவர்தான் இவருடைய வாழ்க்கையில் லக்ன கொடுப்பினையாக வருகின்றார். இவர்தான் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது. இது பொதுவானது. இந்த வீடு என்பது பொதுவானது, பாவம் என்பது பொதுவானது. இது இந்த புத்திநாதன் என்பதுதான் நிலையானது. இவருக்கு என்ன செய்வார் இந்த புதன் என்று நாம் பார்க்க வேண்டியுள்ளது. இப்போது நண்பர்களே, ஜாதகம் என்பது ஒன்னாம் பாவம் லக்னம். லக்னம் ஒரு ஜாதகருக்கு என்ன செய்யும் என்று பார்ப்போம். லக்னம் என்பது உங்களுக்கு ஜாதகருக்கு ஒரு லக்னம் லக்னத்தின் நட்சத்திரத்தில் லக்னத்தின் உப நட்சத்திரத்தில் இருந்தால் ஜாதகர் எப்படி இருப்பார்? சுயமரியாதையுடன், வாழ்க்கையில் முன்னேற்றத்துடன், அவருடைய சுய சிந்தனைக்கு அவர் யோசிக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் தவறாக போகாது. எதையும் நிதானமாக யோசித்து அவருடைய வாழ்க்கையில் அதனை சிந்தித்து செயலாற்றக்கூடிய திறன் இருக்கும். ஏனென்றால் லக்ன பாவம் லக்னத்திற்கு 8ஆம் பாவத்தையோ 12ஆம் பாவத்தையோ தொடர்பு கொள்ளவில்லை.
அதே போன்று லக்னத்திற்கு ஆறாம் பாவத்தையும் தொடர்பு கொள்ளவில்லை. ஏனென்றால் ஆறாம் பாவம் என்பது ஏழாம் பாவத்திற்கு 12ஆம் பாவம். மற்றவருடன் தொடர்பு கொள்ளும் சிந்தனை அவருக்கு தவறாகவே போகும். அவரை யாரும் விரும்ப மாட்டார்கள். இப்படி இந்த 6, 8, 12 இந்த பாவங்கள் லக்னங்கள் தொடர்பு கொள்ளவில்லை. இது நன்றாக இருக்கும் நண்பர்களே. இது எல்லோருக்கும் அமைந்து விடாது. அதற்கு அவர் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படி ஒரு ஈடுபாடு. லக்னர் என்ன செய்வார்? இன்று நட்சத்திரம் சம்பவம், உப நட்சத்திரம் சாதக பாதகத்தை காட்டும். அப்பொழுது இந்த ஜாதகர் அவருடைய நட்சத்திர லக்ன நட்சத்திரத்திலே இருந்து உபநட்சத்திரம் லக்னமாக இருந்தால், நட்சத்திரத்திலே இருந்தால் அவர் எப்பொழுதுமே வாழ்க்கையில் அந்தஸ்தான நோயற்ற வாழ்க்கை வாழ்வார். அவருடைய சுய சிந்தனை செயல்திறன் நன்மையான யோசனையில் இருக்கும். பிறருக்கு நன்மை சொல்லக்கூடிய சிந்தனை இருக்கும். சுயநலம் இருக்காதவரிடம். இப்படி தீமையற்று நல்லவையிலேயே அவர் எடுத்துக்கொள்வார் அவர் சிந்தனையில். இதைத்தான் லக்னம் சுய சிந்தனை. சுய சிந்தனை செயல்திறன். சுய சிந்தனை செயல்திறன் என்பதென ஒன்றை சிந்தித்தால் அதை செயலாக்குகிறோம். அந்த சிந்தனை என்பது மூளை, லக்னம் என்பது நெற்றிக்கு மேல் தலை. இந்த தலை என்பது லக்னம். எல்லாமே அவருடைய செய்யும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் காரணகர்த்தா அவருடைய சிந்தனை. அவர் எதை சிந்தித்து அவரை செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அந்த சிந்தனையை அவர்கள் செயலாக மாறுகிறது. அந்த செயல் நன்மையாக அமையும், தீமையாக அமையும் என்பது அவருடைய லக்னம் பொறுத்துள்ளது. இந்த லக்ன பாவம் என்பது வாழ்க்கையில் மிக மிக முக்கியம் நண்பர்களே. இப்பொழுது நமக்கு இந்த லக்னம் என்பது ஒன்றாம் பாவத்தில் இருந்தால் என்ன செய்யும் பார்த்தோம். இதே லக்னம் உங்களுக்கு லக்னம் நட்சத்திரத்தில் இருந்து இரண்டாம் பாவத்தில் இருந்தால், இப்பொழுது இந்த இரண்டாம் பாவம் என்பது உபநட்சத்திரம் காட்டுகிறது. இந்த இரண்டாம் பாவம் என்பது பொன், பொருள், பணம் இவை அனைத்தும் இரண்டாம் பாவம். அவர் வாழ்க்கைக்கு தேவையான தனவரவு. இதை தனகாரங்கள் என்று அழைப்பார்கள். அப்படி என்றால் ஜாதகர் அவருடைய சுய சிந்தனையில் அவருடைய எண்ண ஓட்டம், சுய சிந்தனை எல்லாம் இந்த இரண்டாம் பாவத்தை நோக்கி இருக்கும். அப்படி இருக்கும்போது தனவானனாக இருப்பார். எப்படி தனவானனாக இருப்பார்? இரண்டாம் பாவம் உபநட்சத்திரம் காட்டியவுடன் தனமானவனாக இருப்பார் என்பதற்கு காரணம், இந்த இரண்டாம் பாவத்திற்கு 5 9ஆம் பாவம், 5 9ஆம் பாவம் என்பது இந்த இரண்டாம் பாவத்து கேடு செய்யும் பாவம். அதே போன்று 8 12ஆம் பாவமும் இரண்டாம் பாவம் தொடர்பில்லை. ஆதலால் இந்த இரண்டாம் பாவம் மிகவும் சிறப்பாக செயல்படும். அப்படி சிறப்பாக செயல்படும் போது ஜாதகருக்கு மிகவும் வாழ்க்கையில் தனநிலையை ஈட்டுவார். எந்த தடங்களும் இல்லை. இது லக்ன குறிப்பினை.
இவருக்கு இவருடைய சிந்தனை செயல்திறன் அனைத்தும் தனம் ஈட்டுவதிலேயே இது இருக்கும், அதுவும் உண்மை. சரி, அடுத்தபடியாக இதே இரண்டாம் பாவம் ஜாதகருக்கு உபநட்சத்திரம் மூன்றாம் பாவத்தை காட்டுகிறது என்று வைத்துக் கொள்வோம். ஜாதகர் தைரியமானவனாக இருப்பார் எதிலும். இவரிடம் கோழைத்தனம் என்பது இருக்காது. ஏனென்றால் லக்னமே மூன்றாம் பாவத்தை தொடர்பு கொள்வது. இந்த மூன்றாம் பாவத்திற்கு 8 12ஆம் பாவமோ மூன்றாம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் இரண்டாம் பாவமோ தொடர்பு கொள்ளவில்லை. ஆனால் உங்களுக்கு ஜாதகர், ஆனால் இந்த மூன்றாம் பாவம் இரண்டாம் பாவத்தை விருத்தி பண்ணும். ஆனால் ஜாதகர் மிகவும் தைரியமானவனாக இருப்பார். அடுத்து இதே ஜாதகர் நான்காம் பாவம். நான்காம் பாவம் என்பது என்ன? லக்னத்திற்கு பொறுத்தவரையிலும் நான்காம் பாவம் என்பது, அதாவது நாம் ஏற்கனவே கூறியது போல் 4 10ஆம் பாவம் என்பது திருப்தியற்ற மனநிலை, இடையில் துண்டிக்கும் விளைவு என்று கூறுகின்றேன். அதை முன்பதிவில் நீங்கள் பார்த்தால் தெரியும். இப்பொழுது ஜாதகர் சுய சிந்தனை செயல்திறனை பற்றி பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவர் இந்த நான்காம் பாவம் உபநட்சத்திரம் வரும்போது அவர் எதிலும் திருப்தியற்றவராக திகழ்வார். ஏனென்றால் லக்னத்திற்கு இடையில் துண்டிக்கும் விளைவு இந்த நான்காம் பாவம் செய்யும். அப்பொழுது அவர் எதிலேயுமே மனம் திருப்தியற்ற நிலையில் இருப்பார். இப்பொழுது ஐந்தாம் பாவம். இப்பொழுது நான் கூறுவதெல்லாம் உங்களுக்கு லக்னம் சார்ந்தது, அதாவது ஜாதகருடைய எண்ண ஓட்டங்கள் சுய சிந்தனையை பொறுத்து நாம் கூறிக்கொண்டிருக்கிறேன். இப்பொழுது ஐந்தாம் பாவம் என்பது கலை. கலை என்றால் என்ன? விளையாட்டு பிரியராக இருப்பது, அல்லது எந்நேரமும் டிவியில் படம் பார்த்து கொண்டே இருப்பது, சந்தோஷமாக இருப்பது. இப்படி இளம் வயதாக இருந்தால் அந்த வயதுக்கு தகுந்தபடி ஒரு காதல், இப்படி உணர்வுபூர்வமாக இருப்பார் லக்ன ஜாதகர். பிறருக்கு உதவி செய்யும் மனம் இருக்கும். இந்த ஜாதகரை எல்லோரும் விரும்புவார்கள். சில சமயம் வாழ்க்கையில், சார் நான் எப்படி ஏமாந்துறேன்னே தெரியல, இந்த மாதிரி பேசினா 5000 ரூபா கொடுத்தேன், ஏமாந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா, ஜாதகர் இந்த மாதிரி லக்னம் ஐந்தாம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது நம்பிடுவார். எதையும் நம்ம சொன்னா சரி இவர் நல்ல ஒரு பாவம் உண்மையிலே கஷ்டப்படுறாரு அப்படின்னு மரம் தெரியாம புரிஞ்சுக்கிறாம அவர் வந்து உணர்வுபூர்வமா இருக்கிறதுனால ஒருத்தர் வந்து ரொம்ப வேதனையா சொன்னோடனே பணத்தை தூக்கி கொடுத்துருவார். இது இந்த ஐந்தாம் பாவம் இந்த வேலையை செய்யும். ஏன்னா ஜாதகருக்கு தனம் வரும் வழிங்கிறது இரண்டாம் பாவம். இதுதான் இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம் என்பது உங்களுக்கு நான்காம் பாவமாகிறது. பாருங்கள், இந்த இரண்டாம் பாவத்திற்கு 1 2 3 நான்காம் பாவம். அப்படி என்றால் உங்களுக்கு இந்த இரண்டாம் பாவத்திற்கு இடையும் துண்டிக்கிற விளைவு இப்பொழுது கூறினேன் அல்லவா? ஆக மொத்தம் இந்த ஜாதகர் ஐந்தாம் பாவத்தை லக்னத்திற்கு உணர்த்தரவாக ஐந்திருந்தால் இரண்டாம் பாவத்திற்கு இடையில் துண்டிக்கும் விளைவு என்பதால் அவருக்கு எப்பொழுதுமே கலை சார்ந்த விஷயங்களில், பொழுதுபோக்கான விஷயங்களில் இவருக்கு ஆர்வம் இருக்கும், விளையாட்டு பிரியராக இருப்பார். ஆனால் பணம் ஈட்டுவதில் சிந்தனை இருக்காது. சரி, இப்போது ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் என்பது லக்னத்திற்கு, லக்னம் என்பது தலை. ஆனால் லக்னம் ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது இவருக்கு தலைப்பகுதியில் நோய் ஏற்படும். ஏனென்றால் லக்னம் சார்ந்து பார்க்கும்போது தலைப்பகுதியில் நோய் ஏற்படும் என்று நாம் கூறலாம். இதே ஆறாம் பாவம் உங்களுக்கு ஏழாம் பாவத்துக்கு 12ஆம் பாவமாக வருகிறது. ஆதலால் மற்றவருடன் இணங்கி செல்ல மாட்டார். ஏழாம் பாவம் லக்னம், லக்னம் ஈடுபாடு, சம்பவம், உபநட்சத்திரம். இந்த ஜாதகர் ஏழாம் பாவம் லக்னம் குறிப்பினை அவருடைய விதி இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அனைவரிடம் நெருங்கி பழகுவார். யாரையும் வேண்டாம் வெறுப்பாக பேச மாட்டார். எல்லோரிடமும் அன்போடு அரவணைப்போடு பழகுவார். இவரிடம் வந்து பழகுபவர்களும் மற்றவர்கள் இவரை தவறாக எண்ணிக்கொண்டோ கற்பனையாக பேசுவதோ நடிப்போ இருக்காது. நன்றாக பழகுவார்கள். ஏனென்றால் இந்த லக்னம் என்பது சம விளைவு ஜாதகருக்கு. அதனால் இவருக்கு சம அந்தஸ்துடன் இருப்பவர்கள் இவர்கள் வந்து நாடி பழகுவார்கள் நண்பர்களே. இப்பொழுது இதே லக்ன பாவம் எட்டாம் பாவம் தொடர்பு கொண்டால் இது லக்னத்திற்கு தீமை செய்யும் பாவம். ஏற்கனவே சொல்லுகின்றேன், 8 12ஆம் பாவம் லக்னத்திற்கு தீமை செய்யும். இந்த எட்டாம் பாவம் என்பது முன்கோபம் உடையவராக இருப்பார். இவர் முன்கோபமாக இருந்து ஏதாவது பேசிவிட்டு கடைசியில் அவரே வருத்தப்படுகிறார், நாம் தெரியாமல் சொல்லிவிட்டோமே, இப்பொழுது அந்த செயல் நடக்காமல் போய்விட்டது, நம்முடைய கோபத்தினால்தான் நாம் கெட்டு போய்விட்டோம், என்னால் அதை மாற்றவே முடியவில்லையே என்று மிகவும் அவரே வருந்திக் கொள்வார். அதே போன்று இவர் வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்கும்போது இந்த கோபம் என்ற ஒன்று அவருடைய உடல் ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். சில சமயம் லக்ன பாவம் எட்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும் போது தற்கொலை எண்ணங்கள் எல்லாம் ஏற்படும். ஆனால் லக்ன பாவம் எப்பொழுதுமே எட்டாம் பாவம் தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி லக்ன பாவம் எட்டாம் பாவம் தொடர்பு கொண்ட ஜாதகர் வந்தால் அவரிடம் நாம் பேசுவதை பார்த்துதான் பேச வேண்டும் நண்பர்களே.
இப்போது இதே லக்ன பாவம் உங்களுக்கு ஒன்பதாம் பாவம். இந்த ஒன்பதாம் பாவம் என்பது லக்னத்திற்கு நன்மை செய்யும் பாவம். ஒன்பதாம் பாவம் என்பது லக்னத்திற்கு நன்மை செய்யும் பாவம். இந்த ஒன்பதாம் பாவம் உயர்கல்வி ஆராய்ச்சி சிந்தனையுடையவர் இவர். ஏனென்றால் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடியது இளநிலை கல்வி, உயர்கல்வி என்பது ஒன்பதாம் பாவம். ஒருவர் ஆராய்ச்சி சிந்தனையோடு இருக்கின்றார் என்றால் அதுவும் ஒன்பதாம் பாவம் தான். இந்த ஒன்பதாம் பாவம் என்பது லக்ன ஜாதகருக்கு எட்டாம் பாவத்தை விருத்தி செய்தால் மிகவும் ஆயுள் ஆரோக்கியத்துடன் இருப்பார். இந்த ஒன்பதாம் பாவம் என்பது 10ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் என்பதால் இவருக்கு நிர்வாகத்திறன் இருக்காது. யதார்த்தமாக எல்லோரையும் நம்பி விடுவார். இவரையும் ஏமாற்றி விடலாம் ஈஸியாக. ஏனென்றால் இவர் ஆன்மீக சிந்தனை உடையவராக இருப்பார். இப்படி இந்த ஒன்பதாம் பாவம் லக்னத்திற்கு நன்மை செய்யும். அதே நேரம் அவருடைய அறியாமையால் பல நஷ்டங்களை ஏற்படுத்துவார். ஏனென்றால் இரண்டாம் பாவத்திற்கு இந்த ஒன்பதாம் பாவம் என்பது எட்டாம் பாவம். இதைத்தான் போன பதிவில் நான் உங்களுக்கு இந்த சூத்திரங்களை பற்றியும் 8 விளைவுகளை பற்றியும் இரட்டை விளைவுகள் என்றால் என்ன என்பதை பற்றியும் கூறியிருக்கின்றேன். இப்பொழுது நான் சொல்லும்போது அது உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக. இந்த ஒன்பதாம் பாவம் என்பது இரண்டாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் செயல்படுவதால் இவர் கையில் பணம் என்பதை மிஞ்சாது. இப்பொழுது 10ஆம் பாவம். இந்த 10ஆம் பாவம் என்பது ஜாதகருக்கு மிகவும் கௌரவமிக்கவராக இருப்பார். ஒரு அந்தஸ்தோடு இருக்க வேண்டும், கௌரவமாக வாழ வேண்டும் என்ற சிந்தனை அதிகமாக இருக்கும். அதிகாரமிக்கவராகவும் இருப்பார். 10ஆம் பாவம் என்பது 6ஆம் பாவத்திற்கு, 2ஆம் பாவத்திற்கு, எல்லா பாவத்திற்கும் சுப விளைவை தரும் 10ஆம் பாவம் என்பது. ஆனால் ஜாதகரை ஒரு அந்தஸ்து கௌரவத்துடன் அதிகாரமிக்க தொழில் செய்யக்கூடிய திறமையானவராக இருப்பார் இந்த 10ஆம் பாவம் நண்பர்களே. இது மிகவும் நன்மை பயக்கும் பாவம் ஜாதகருக்கு. இதே ஜாதகர் 11ஆம் பாவம் புத்திநாத உபநட்சத்திரமாக இருந்தால் ஜாதகர் வாழ்க்கை எப்பொழுதும் வெற்றி வாகை சூடுவார். எப்படி வெற்றி வாகை சூடுவார்? இந்த 11ஆம் பாவம் என்பது இந்த 12ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் 12ஆம் பாவம். அப்படி என்றால் ஜாதகர் கையில் இருக்கும் பொருள்கள், அவருடைய தன வரவு எதையும் தேவையில்லாமல் செலவு செய்ய மாட்டார். மிகவும் கவனத்துடன் கையாளுவார். சந்தோஷமான மனிதனாகவும் இருப்பார். ஏனென்றால் 12ஆம் பாவம் இங்கு வேலை செய்யாது. 11ஆம் பாவம் லக்ன குறிப்பினை இருப்பதால் அவர் எப்போதும் சந்தோஷமான மனிதனாகவும் இருப்பார். பொருள்களை இழக்க மாட்டார். மிகவும் புத்திசாலியாகவும் இருப்பார். அதே போன்று லக்னத்திற்கு இந்த வைட்டமின் குறைபாடுகள் அவர் உடம்பில் ஏற்படாது. மிகவும் ஆரோக்கியமாக இருப்பார் நண்பர்களே.
அடுத்து 12ஆம் பாவம். இந்த 12ஆம் பாவம் என்பது ஜாதகருக்கு லக்னத்திற்கு 12ஆம் பாவம் என்பது ரகசியமானவர். இவரிடம் லக்ன கொடுப்பினை 12ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் ஜாதகர் மிகவும் ரகசியமாக பல விஷயங்கள் தன் மனதிற்குள் வைத்திருப்பார். அவர் சிந்தனையில் இருக்கும். ரகசியம் என்றாலே இவர்தான். ஆனால் லக்னத்திற்கு இது பாதகமான பாவம் என்பதால் ஜாதகருக்கு சிறிது முன்னேற்ற தடை ஏற்படும். அடுத்து 3 12ஆம் பாவம். 3 12ஆம் பாவம் என்பது ஜாதகருக்கு ஊரை விட்டு ஓடுவார். பொதுவாக இந்த 3 12ஆம் பாவ திசை நடக்கும்போது 4ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம், 4ஆம் பாவம் நாம் இருக்கும் இடம் 4ஆம் பாவம் என்பது, இதற்கு 12ஆம் பாவம் 3ஆம் பாவம் என்பது இந்த நம் வீட்டை விட்டு நாம் வெளியேறுவது. இந்த 12ஆம் பாவம் என்பது லக்னத்திற்கு 12. ஆதலால் இந்த ஜாதகர் பொதுவாகவே வீட்டிலேயே இருக்க மாட்டார். இந்த திசை வரும்போது அவர் ஊரை விட்டு போய் விடுவார். ஊரை விட்டு போய் விடுவார் என்றால் அவர் ஓடி விடுவார். ஒரு தொழில் காரணமாகவோ அல்லது ஒரு வேலை காரணமாக போவது வேறு. இவர் ஊரை விட்டு ஓடி விடுவார். ஏனென்றால் லக்னத்திற்கு 12ஆம் பாவம் தீமையான பாவம், 4ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவமாக இருப்பதால். அடுத்து இந்த 3 8 12ஆம் பாவம், 3 8 12ஆம் பாவம். ஜாதகர் எப்பொழுதும் அவருடைய சிந்தனை இது கூர்மையான அறிவு. இந்த கூர்மையான அறிவு இந்த 3 8ஆம் பாவம் என்பது அவருடைய மனதை கெடுத்துவிடும். மன அமைதி இருக்காது. எப்பொழுதும் மனதில் ஒரு அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கிறோம். லக்னத்திற்கு 12. இந்த 8 12 என்பது ஜாதகரை ஒரு துணியை நனைத்து துவைத்து அதை பிழிந்து காயப்பட்டால் பிழியும் போது எப்படி நாம் பிழிவோமோ அதுவும் ஜாதகரை பிழிந்து எடுத்துவிடும். அந்த அளவுக்கு தன்னுடைய மரியாதையை இழந்து விடுவார். ஏனென்றால் இவர் சிந்தனை செயல் எல்லாம் தவறாகவே இருக்கும். ஆதலால் இவர் மரியாதை இழந்து வீதிக்கு வந்து விடுவார். 3ஆம் பாவம் அவர் வீட்டை விட்டு வெளியேறுவதை காட்டும். 3 8ஆம் பாவம் என்பது அவர் மனம் சரியில்லாத தன்மை உடையவராக இருப்பார். இந்த 8 12 என்பது ஜாதகருக்கு தீய பலனை செய்வதால் இவர் அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார் என்பது. அடுத்து 5 8 12.
இந்த 8 12ஆம் பாவங்களே லக்னத்திற்கு வரக்கூடாது நண்பர்களே. 8 12ஆம் என்பது தீமையான பாவம். எந்த பாவத்தில் 8 12ஆம் பாவம் சேருகின்றதோ அந்த பாவம் உங்களுக்கு கெட்டுவிடும். இந்த 5 8 12ஆம் பாவம் என்பது சில அசிங்க அவமானங்களை சந்திப்பார். அசிங்கம் அவமானம் என்றால் உங்களுக்கே தெரியும், எந்த வகையில் அவர் ஈடுபட்டால் அந்த பிரச்சனை வரும் என்று. இந்த ஜாதகர் ஐந்தாம் பாவம் என்பது காதல், சந்தோஷம், இது போன்ற விஷயங்களை, செக்ஷுவல் இன்ட்ரெஸ்டிங் எல்லாத்தையும் தருவது ஐந்தாம் பாவம். ஆதலால் இவர் ஜாதகர் வாழ்க்கையில் அசிங்கம், அவமானமும் துன்பங்கள் படுவார் என்பதை காட்டுகிறது. இதே ஜாதகர் 8 12ஆம் பாவம். இந்த 8 12ஆம் பாவம் என்பது துன்பங்களையும் துயரங்களையும் காட்டக்கூடியது. எப்பொழுதுமே ஜாதகர் லக்னம் 8 12ஆம் பாவம் தொடர்பு கொள்ளவும் கூடாது, அல்லது 8 12ஆம் பாவத்தில் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து திசையும் நடக்கக்கூடாது. நடந்தால் ஜாதகர் எந்த வழியும் தப்பிக்க முடியாது. 4 வழிகளிலும் 8 திக்குகளும் என்பார்கள். 4 வழியிலும் அவருக்கு அவருடைய வாழ்க்கையின் முன்னேற்றம் தடைபடும். ஆதலால் ஜாதகர் எப்பொழுதுமே அதிலிருந்து தப்பித்து தன்னை மாற்றிக்கொள்ள முடியாத மாதிரி சிக்கி தவிப்பார். இதுதான் 8 12 என்பது. இதை முடக்கம் என்று கூறலாம். ஜாதகரை முடக்கி வீட்டிலேயே அமர வைத்துவிடும். யாரும் இவரை மதிக்க மாட்டார்கள். இப்பொழுது இந்த 8 12 என்பது சிறை தண்டனை என்று கூறுவார்கள் நண்பர்களே. அது லக்னம் 8 12ஆம் பாவம் தொடர்பு கொண்டால் மட்டும் சிறை தண்டனை என்று சொல்ல முடியாது. பொதுவாக லக்ன பாவம் என்பது அவருடைய வாழ்க்கையினுடைய விதியை கூட்டி காட்டுகிறது. அவருக்கு எது கிடைக்கும், எதுக்கு எது கிடைக்காது என்பதை காட்டக்கூடியது. ஆதலால் அவர்களுக்கு நடக்கும் தசாபதி இந்த 12 பாவங்களில் இப்பொழுது இந்த லக்ன பாவம் என்ற ஒன்றை மட்டும் பார்த்தோம். 12 பாவங்களில் அவருக்கு எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தசாபதி எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து அவர் வாழ்க்கை மாறும். இந்த லக்ன பாவம் இப்பொழுது நான் கூறியது போல் திசையாக அமைந்தால் அவருக்கு வாழ்க்கையில் நன்மை தீமைகளை அதிகமாக செய்யும் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஆதரித்த நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் இனிய வணக்கங்கள். நன்றி.